Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் kubendhiran இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
கே ஏ செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்தில் இணையப் போகிறார் அப்படின்னு செய்தி பெருசாக பரவலாக போய்கிட்டு இருக்கு. அதில் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இணைகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் ஓபிஎஸ் ஒரு மாதம் கெடு, நாங்கள் வந்து இல்லைன்னா கட்சி தொடங்குவோம் அப்படின்றாரு. இப்போ இவங்க ஓபிஎஸ் செங்கோட்டையன் இப்படின்லாம் ஒரு டீம் சொல்லிகிட்டு இருக்கும்போது செங்கோட்டையன் திடீர்னு தமிழக வெற்றி கழகத்துக்கு இணைந்தால் அப்புறம் அதிமுக எப்படி ஒரு ஒன்றுபட்ட அதிமுகவாக இருக்க முடியும்?
அழகாக கேட்டீங்க. செங்கோட்டையனுடைய நோக்கம் என்ன? பிரிந்தவர்களை ஒன்றிணைப்பது. இதுக்கு தான் அவர் வந்து போர்க்குரல் எழுப்பினார். ஆனால் அப்படிப்பட்ட ஓபிஎஸ் இன்னும் வந்து எந்த முடிவும் எடுக்காமல் இருக்கார். நேற்று கூட சொல்கிறார், என்டிஏல இணைய போகிறோங்கிறார். எங்கே போகிறீங்கன்னா என்டிஏங்கிறார். என்டிஏ வந்து அதிமுக கூட்டணியோடு இருக்கிறது. நீங்கள் அதிமுகவில் சேரப்போகிறீர்களா அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைய போகிறீர்களா என்பது வேறு. ஆனால் ஓபிஎஸ் எடுக்காத முடிவை செங்கோட்டையன் எடுக்கிறார். vijay தரப்பு ஆட்களை இரண்டு முறை ரகசியமாக சந்தித்திருக்கிறார். முதல் முறை ஆதவ் அர்ஜுன், இரண்டாவது முறை ஆதவ் அர்ஜுன் மற்றும் ஜான் ஆரோக்கியசாமி ரெண்டு பேரும் சந்தித்து பேசிட்டார். அவ்வளோ பெரிய தலைவராக vijay அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் விஜயை சந்திக்கிறதுக்கு நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. அப்படி தான் அவங்க கட்சியில் சொல்லிக்கிறாங்க. முதல்ல எல்லாரையும் நாங்கள் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவோம், அதுக்கப்புறம் தான் கட்சியில் சேர்ப்போம். சரி சேர்த்துங்க. இப்போது இன்று இரவு தான்,
அப்போ அந்த வெரிஃபிகேஷன் ப்ராசஸில் இருக்கிறாரா?
ஆமாம், செங்கோட்டையன் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் இருக்கார். இன்று இரவு தான் செங்கோட்டையன் சென்னை வருகிறார். நாளை புதன்கிழமை காலை விஜயுடனுடைய பிரத்யேகமான சந்திப்பு நடக்கும். இருபத்தி ஆறு நாளைக்கு இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை சேருவதாக ஒரு திட்டம் இருப்பதாக சொல்கிறார்கள். இது நடக்குதா நடக்கலையா, இல்லை உண்மையிலே நடந்தே தீரும் அப்படின்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். அதை பற்றி நம்ம கவலை இல்லை. ஆனால் எம்ஜிஆரை தலைவராக கொண்டு நான் திமுக அழைத்தும் போக மறுத்த செங்கோட்டையனை பாராட்டி விட்டே இந்த வார்த்தையை சொல்கிறேன். ஏன்னா செங்கோட்டையனுக்கு இரண்டு முறை வலை விரிக்கப்பட்டது. ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆட்சி காலகட்டத்தில் செங்கோட்டையனை கலைஞரே கூட்டுவாங்கன்னு சொல்லிட்டார். ஆனால் அவர் எழுதின கடிதம் இன்னும் திமுக அறிவாலயத்திலேயோ கலைஞர் வீட்லேயோ இருக்கும். நீங்கள் அங்கே இருப்பது தான் சிறப்பு, நான் இங்கே இருப்பது தான் எனக்கு சிறப்பு அப்படின்னு கடிதம் எழுதினார். யார்? செங்கோட்டையன். அவரை எழுதினாரா இல்லை சொல்லி கொடுத்து எழுதினாரா? இல்லை, கலைஞர் அழைத்து போக மறுத்த செங்கோட்டையன் இன்னைக்கு vijay கிட்ட போய் சேர போகிறதா சொல்கிறாங்க. பாவம், ஒரு எம்ஜிஆர் என்று புரட்சி தலைவர் இப்படிலாம் சொல்லி அவர் பேசியிருக்கலாம். புரட்சி தலைவி அம்மான்னு சொல்லி அழைத்திருக்கலாம். vijay வந்து புரட்சி தம்பி புரட்சி தளபதின்னு சொல்லி போய் நிற்க போகிறாரா, இல்லை எனக்கு எதிர்காலம் வேண்டும், எத்தனை நாளைக்கு நான் குட்டை குட்டை குனிகிறது அப்படின்னு நினச்சி போகிறாரா?
தன்னை விட ஜூனியர் edappadi தனக்கு மேலாக வந்து அமர்ந்து விட்டார், பொதுச் செயலாளர் ஆகிவிட்டார், முதலமைச்சர் ஆகிவிட்டார் என்ற ஆதங்கத்தில் நீங்கள் போகிறீங்கன்னா, edappadi யவே நீங்கள் ஏற்க முடியவில்லை என்றால் எப்படி vijay ஏற்க போகிறீங்க? உங்களோட பல வருஷம் ஜூனியர் edappadi. என்ன பழனிசாமி எப்படி வந்தீங்க, ஆட்டோவில் வந்தீங்களா அப்படிலாம் பழனிசாமின்னு ஒருமையில் கூப்பிட்ட நம்மளை இவரை தலைவரன்னு கூப்பிட வச்சுட்டாரே அப்படின்னு கோவம் இருக்கும். அது காலத்தின் கோலம், அவ்வளோதான். நீங்கள் இந்த நேரத்தில் போய் vijay கிட்ட போய் சேர்ந்து vijayக்கு ஒன்று அது பெருமையாக இருக்கலாம். ஒரு அதிமுகவில் எம்ஜிஆர் காலத்து எம்எல்ஏ, ஜெயலலிதா காலத்தில் அமைச்சராக இருந்தவர், ஒரு தமிழ்நாடு முழுவதும் சென்னை டு கன்னியாகுமரி வரை ரூட் மேப் போட்டு ஜெயலலிதாவை பிரச்சாரத்துக்கு அழைத்து சென்ற செங்கோட்டையன், இதெல்லாம் பெருமையாக இருக்கலாம். ஆனால் செங்கோட்டையனுக்கு இது ஒன்றுத்துக்கும் லாபமே இல்லாத வேஸ்ட்டு. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
தமிழ்நாடு ஆளுநர் rn Ravi பேட்டி கொடுத்துருக்கிறாரு ஜனம் தொலைக்காட்சிக்கு. அது நாளிதழ்கள்லையும் வந்திருக்குது, தினமலர்களையும் போட்டிருக்காங்க. அதாவது ஒரு மலிவான அரசியலை பண்ணுறாங்க, இந்தி எதிர்ப்பு, தமிழ் மொழியை தவிர மற்ற மொழிகளை வெளியில் பேசுவதற்கே ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும் இந்த வகையில் வந்து வச்சுருக்கிறாங்க அப்படின்றது பேசுகிறாரு. அவ்வளோ மோசமாக தமிழ்நாடு வந்து ஒரு மொழி ஆதிக்கத்தில், மொழி வெறியில் இருக்கிற மாதிரியான ஒரு அவருடைய அந்த பேட்டியில் தெரியுது. அந்த அளவுக்கு வேறு மொழி வெளியில் பேச முடியாத ஒரு சூழல் இருக்குதா தமிழ்நாட்டில்? அப்படி ஒரு மலிவான அரசியல் போக்கு தான் இருக்குதா இங்கே?
மலிவான அரசியல், திமுக மீது கவர்னர் ரவி மறைமுக தாக்கு. அதாவது தமிழ் மொழியே தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் படிக்க முடியலாம் சொல்லியிருக்காரு. ஒரு கொடுமை அது. அதாவது தமிழ் கலாச்சாரத்தை மொழி அழிக்க வந்திருக்கிறேன்னு பேசி மக்களிடையே ஒரு கற்பனை பயத்தை ஏற்படுத்துகிறார்கள். தமிழகத்தில் வடக்கு எதிர்ப்பு, இந்திய எதிர்ப்பு என்ற அடிப்படையில் மலிவான அரசியல் நடத்தப்படுகிறது. இதை நான் ஏற்கவில்லை அப்படிலாம் சொல்கிறார். இதை விட தமிழ் மொழியை மேம்படுத்த எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தமிழ் மீடியம் பள்ளிகளிலிருந்து மாணவர்கள் வெளியேறி ஆங்கில பள்ளிகள் சேர்கிறார்கள். உண்மையில் நீங்கள் கல்வித்துறையில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, ஊழல் இருக்கிறது, இல்லை சரியாக நடத்தலை, இதெல்லாம் பேசுங்க, தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் பீகார் மக்கள் அச்சுறுத்தப்படுகிறார்கள், இங்கே வேற்று மொழியினர் பேசுவதற்கு பயமாக இருக்கிறது, இதெல்லாம் எப்படி சொல்கிறீங்க? யாரும் நம்புவாங்களா? எவ்வளோ ஒரு கீழ்த்தரமான அரசியலை rn Ravi செய்கிறார். நீங்கள் ஒரு போலி வீடியோ வெளியிட்டாங்க வட மாநிலத்தில், தமிழ்நாட்டில் பீகாரிகள் தாக்கப்படுகிறார்கள், வடமாநில மக்கள் தாக்கப்படுகிறார்கள். அதுக்கு எஃப்ஐஆர் போட்டு அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்ட ஆட்சி இது. அப்போது இந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ துணிச்சல் வேணும். கவர்னர் நீங்கள், ஒரு யூடியூபர் கிடையாது. யாரோ ஒரு யூடியூபர் பேசியிருந்தால் போகலாம், ஏதோ ஒரு வீடியோ நம்பி பேசுறேன்னு. அவர் சொல்கிறாரு, கடந்த இரண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தி மூணில் தமிழக மூத்த அமைச்சர்கள் பீகார் தொழிலாளர்கள் பானிபூரி விற்பதற்கு தான் லாய்க்கு என பேசினர்.
கடந்த இருபத்தி மூணில் ஏப்ரல் பீகார் மக்களை விமர்சித்து தமிழகம் முழுவதும் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டன. அந்த போஸ்டர்களை நான் பாதுகாத்து வைத்துள்ளேன். பழைய கதை நான் பேச விரும்பவில்லை. ஒரு கட்சி தலைவரின் புகைப்படத்துடன் வந்த போஸ்டரில் இந்தி பேசுவோர், புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் ஆகியோர் மாநிலத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்று கெடு விதித்திருந்தார்கள். அதன் பின்னர் பீகார் தொழிலாளர்கள் தமிழகத்தை விட்டு வெளியேற துவங்கினர். அவர்கள் இன்னும் அச்சத்தில் இருக்கிறார்கள். யாராவது பேசுவாங்களா? ஒரு கவர்னர் ஐபிஎஸ் படித்தவர், மரியாதை வைத்திருக்கிறோம், குறைந்தபட்ச அறிவு இருந்தால் இப்படி பேசுவாரா? நேற்று தமிழக தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் பேட்டி கொடுத்துருக்காங்க. வெளிமாநிலத்தைச் சேர்ந்த மக்கள் எட்நூறு பேர் மனு கொடுத்துருக்கார்கள் இதுவரை. அப்போது ஏன் அவங்க மனு கொடுத்தாங்க ஓட்டு போடுறதுக்கு? உலகத்தில் கேவலமான நடைமுறையை பின்பற்றி வெளிமாநில மக்களை துரத்தி துரத்தி அடித்து நடக்க வைத்து கொன்று ரயிலேற்றி கொன்றது யார் சொல்லுவாரா? கொரோனா காலத்தில் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், தமிழ்நாட்டிலிருந்து வெளிமாநில மக்கள் எப்படி வெளியேறினார்கள் ரெக்கார்டு இருக்கு. டெல்லியிலிருந்து மும்பையிலிருந்து மற்ற மாநில மக்கள் எப்படி வெளியேற்றப்பட்டார்கள் ரெக்கார்டு இருக்குது, வீடியோ இருக்குது, இன்னும் இருக்குது. அதை பேசுங்க rn Ravi. அதை விட்டுட்டு தமிழ்நாட்டில் வந்து வெளிமாநில மக்களை அச்சுறுத்தினார்கள் பேசுகிறீங்க, வெக்கமா இல்லையா உங்களுக்கு? திருப்பூரில் vijay கார்த்திக்னு ஒரு கலெக்டர் இருந்தார். அந்த கலெக்டர் திருப்பூரில் இருக்கிற இருபதாயிரம் மக்களுக்கு அதிகமான வெளிமாநில தொழிலாளர்களை ரயில் ஏற்றி அமிச்சாங்க. கோவை மற்றும் திருப்பூரில் வெளிமாநில மக்களை ரயிலில் ஏற்றி சாப்பாடு பிரெட்டு எல்லாம் கொடுத்து அனுப்பிச்சது ஒரு கலெக்டர் தலைமையில். இங்கே ஒரு காட்சி காட்டுங்களா? திருப்பூர் விட்டுருங்க. தூத்துக்குடியில் பத்தாயிரம் பேருக்கு மேற்பட்ட வெளிமாநில தொழிலாளர்கள், குறிப்பாக பீகாரி, பீகாரை சேர்ந்த மக்கள், அந்த பீகாரை சேர்ந்த மக்களை சந்தீப் நந்தூரி கலெக்டர் பத்தாயிரம் பேரையும் ஒவ்வொரு நாளும் பஸ்ஸில் ஏற்றி திருநெல்வேலிக்கு வர வச்சு, திருநெல்வேலியில் ட்ரெயினில் ஏற்றி, ஸ்பெஷல் ட்ரெயினில் ஏற்றி அனுப்பியது சந்தீப் நந்தூரி என்ற கலெக்டர். ரெக்கார்டு இருக்குது, வீடியோ இருக்குது கோவிடில். ஆனால் என்ன பண்ணீங்க? டெல்லியிலேருந்து பஸ் கொடுத்தீங்களா? ட்ரெயின் கொடுத்தீங்களா? நடக்க வச்சு அமிச்சிங்க. செருப்பு இல்லாமல் கால் தேய தேய வெயிலில் அலைஞ்சி செத்து போனான் பீகார் தொழிலாளி, உத்தரப்பிரதேச தொழிலாளி. சில கொடுமை நடந்தது. பீகார்லேருந்து மத்திய பிரதேசத்துலேருந்து மகாராஷ்டிராலேருந்து போகிற தொழிலாளர்கள் ரயில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரயில் தண்டவாளத்தில் போனாங்க. ரயில் தண்டவாளத்தில் வந்து நம்ம நடந்து போனால் ரயில் நின்றுடும், அதில் ஏறி போயிடலாம் ஊருக்குன்னு போனாங்க. ரயில் தண்டவாளத்தில் சென்ற அந்த தொழிலாளர்களை ரயில் ஏற்றி கொன்ற ஆட்சியாளர்கள் யார்?
பேசுவாரா ஆர்எஸ்எஸ் ரவி? குறைந்தபட்ச ஒரு சிந்தனை இருக்கணும். தமிழ்நாட்டில் அப்படி எங்கேயாவது ஒரு இடத்துல கொரோனாவில் வெளிமாநில தொழிலாளர்களை அப்படி ஓட வச்சாங்களா? சாப்பாடு போட்டு தங்க வச்சாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலும் கலெக்டர்கள் அந்தந்த மாநில மக்களை சாப்பாடு போட்டு தங்க வச்சு ட்ரெயின் பஸ்ல ஏற்றி அமிச்சாங்க. அந்த காட்சியை பார்த்த பிறகு யாராவது வெளிமாநில மக்கள் குறை சொல்லுவாங்களா? தமிழ்நாட்டில் வடக்கு இந்தி எதிர்ப்புலாம் இருக்குங்கிறார, எங்கேயாவது இந்தி படிக்கக்கூடாது அப்படின்னு எங்கேயாவது இந்தி சென்டர்ஸ், இந்தி பயிற்றுவிக்கப்படுகிற சென்டர்ஸ், இல்லை இந்தி எக்ஸாம் எழுதுகிற சென்டர்ஸ் யாராவது அடித்து கலவரப்படுத்தியிருக்காங்களா? எதுக்கு இந்த மாதிரி பேசினுக்கிறீங்க? ஒரு டிவி பேட்டினா முதல்ல டிவியில் பேட்டியே கொடுக்கக்கூடாது. இப்படி தான் இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஒரு தடவை பேட்டி கொடுத்தார், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கவர்னர் நாளிதழுக்கு பேட்டி கொடுக்கறது, தமிழ் சேனல் டிவிக்கு பேட்டி கொடுக்குறது தான் வேலையா? தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான ஃபைல் வந்தால் கையெழுத்து போட்டு அனுப்புங்கன்னா அனுப்புறதை விட்டுட்டு பேட்டி கொடுக்குறது அவங்க வேலை. அரசியல்வாதி செய்கிற வேலைங்க அது, பேட்டி கொடுக்குறது. உங்களுக்கு எதுக்கு வேலை இந்த வேலை?
சார், திராவிடர் ஒரு தனி இனம் என்கின்றனர். தமிழ் மொழி மற்ற மொழிகளுடன் தொடர்பு இல்லாதது என கூறுகின்றனர். இவை அனைத்தும் ஐரோப்பிய சிந்தனையாளர்களால் விதைக்கப்பட்டது. ஜெர்மன் நாஜியின் இனக்கொள்கை அடிப்படையில் உருவாக்கப்பட்ட கருத்து அப்படின்னு சொல்லியிருக்கார். திராவிடர் ஒரு தனி இனம் சொல்கிறதே அங்கே இந்த மாதிரியான கருத்துலேருந்து வந்தது தானா?
அதாவது திராவிடமே இல்லை அப்படின்னு ஒரு தடவை சொன்னார். அதுக்கப்புறம் வந்து ஒரு வருடத்திற்கு முன்னாடி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் பேட்டி கொடுத்தார். There is no such thing as Dravidian model, it is an expired ideology. செத்துப்போன தத்துவம் தான் திராவிட மாடல் அப்படின்னு பேட்டி கொடுத்தார். இன்றைக்கி டிவி தமிழ் ஜனம் டிவியில் என்ன சொல்கிறாரு? திராவிடம் என்பது தனி இனம் என்கிறார்கள், அப்படி இல்லைங்கிறார். தமிழ் மொழி மற்ற மொழியின் தொடர்பு இல்லைன்னு சொல்கிறார். அனைத்தும் ஐரோப்பிய சிந்தனையால் விதைக்கப்பட்டதுங்கிறார். ஏங்க, நோபல் பரிசு பெற்ற ரவீந்திரநாத் தாகூர் அவர் எழுதிய தேசிய கீதம், அதை குழந்தையிலேருந்து ஒரு படிச்சிருப்பார். ஐபிஎஸ் படித்த அதிகாரி தான் rn Ravi என்ற ஆர்எஸ்எஸ் ரவி. ஏன் ஆர்எஸ்எஸ் ரவின்னு நான் சொல்கிறதுக்கு அப்புறம் விளக்கம் சொல்கிறேன். தொடர்ந்து ஆர்எஸ்எஸ் ரவின்னு ஏன் சொல்கிறேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நீங்கள் பள்ளிக்கூடத்தில் படித்து கல்லூரி படிப்பை முடித்து ஐபிஎஸ் அதிகாரியாகி பல தேசிய நிகழ்ச்சிகளில் பங்கேற்றவர். நாகாலாந்து கவர்னராக இருந்தீங்க, அதுக்கப்புறம் இங்கே தமிழ்நாடு கவர்னராக இருக்கீங்க. ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் தேசிய கீதம் பாடப்படும். அதில் திராவிடம்ன்ற வார்த்தை வந்தது இல்லையா? படித்தது இல்லையா? ஐரோப்பிய சிந்தனையால் விதைத்த வார்த்தைன்னு போடுறீங்களே, என்னங்க? என்ன உங்களுக்கு உண்மையில் என்ன பிரச்சனை உங்களுக்கு? செத்துப்போன ஐடியாலஜின்னு சொல்கிறீங்க, ஐரோப்பியாவில் விதைக்கப்பட்டதுங்கிறீங்க, ஜெர்மனியின் நாஜின் இனக்கொள்கைங்கிறீங்க. அப்படிப்பட்ட ஒரு இனக்கொள்கையே அது தமிழ்நாட்டில் இருக்குது. அப்போ தேசிய கீதமே படிக்கலையா நீங்கள்?
உங்களுக்கு ஒருவேளை annamalai போல ஐபிஎஸ் படித்து ஒரு பத்து வருடத்தில் பதவி ராஜினாமா செய்துவிட்டு பாஜகவில் சேர்ந்து பிரச்சாரத்துக்கு வந்திருந்தால் பரவாயில்ல. நீங்கள் அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒரு கவர்னராக தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கீங்க. அப்போ உங்களுக்கு என்ன அர்த்தம்? உங்களுக்கு நீங்கள் மோடிக்காக பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிரச்சாரத்துக்கு தயாராக வேண்டும் பாஜக அப்படின்னு நினைத்து நீங்கள் பிரச்சாரம் செய்தால் கவர்னர் பதவி ராஜினாமா பண்ணுங்க. ஜெர்மனி நாஜி கொள்கை உட்காந்து பேசணும், ஒரு டிவி டிபேட்டில் பேசணும். திராவிடம் என்பது ஜெர்மனியின் நாஜி கொள்கை பேசுவார் அவர், பதில் கொடுத்தா தாங்குவார் அவர். அதாவது தமிழ்நாட்டில் சொகுசாக உக்காந்துக்கிட்டு ரொம்ப லாவகமாக திமுக தாங்க தப்பு, திமுக செய்கிற தவறால் தான் அவர் வந்து பேட்டி கொடுத்துட்ருக்காரு.
இல்லை, இப்போ இவருங்க அதை தானே சொல்கிறாரு, திமுக தான் தவறு. அதாவது தன் மீது வந்து தமிழ் ஒரு எதிர்ப்பாளர் மாதிரி ஒரு சித்தரிக்கிறாங்க.
ம்
ஆனால் உண்மையில் அப்படி இல்லை. நான் போகிற இடங்கள்லாம் எவ்வளோ என் மேல் அன்பும் பாசமும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ திமுக தானே தவறு பண்ணுதுன்னு சொல்கிறாரு.
உண்மை உண்மை. அதாவது அது நான் அந்த பேராகிராஃப் சொல்கிறேன். நான் செல்லும் இடங்களில் அப்படி ஒரு சூழல் இல்லை. தமிழக மக்கள் என் மீது அன்பை பொழிகிறார்கள். அவர்களின் பாசத்தால் திக்கு முக்காடுகிறேன். அடடா, நான் தமிழ் எதிர்ப்பாளராக இருந்தால் இப்படி ஒரு வரவேற்பு எனக்கு கிடைக்காதுன்னு சொல்கிறார். ஒரே ஒரு விஷயம், மிஸ்டர் ஆர்எஸ்எஸ் ரவி அவர்களே, நீங்கள் கவர்னர் பதவி என்ற அடிப்படையில் தமிழ்நாட்டில் பல இடத்துக்கு போயிருப்பீங்க. தயவு செய்து ஒரு மப்ளர் கட்டிங்க, மாஸ்க் போட்டுங்க, கவர்னர் பங்களாலேருந்து ஃபுல் கோட் ஷூட்லாம் விட்டுட்டு வேறு மாதிரி ஒரு லுங்கி கட்டிங்க, வேட்டி கட்டிங்க, ஒரு அவாய் செப்பல் போட்டுங்க. உங்களுடைய எந்த கேட்டில் வெளியே போங்க, யாரும் உங்களை கேட்க மாட்டாங்க. இந்த கேட்டில் ஏதோ வெளியே போகிறாங்க, டியூட்டி முடிச்சுட்டு வெளியே போகிறாங்கன்னு போயிடுங்க. முகத்தை மூடிங்க, இல்லை முகத்தை திறந்துட்டு வாக்கிங் போகிறேன்னு வெளியே வாங்க, பாதுகாப்பு இல்லாம வாங்க. ஒரு டவுன் பஸ் இருக்கும், பிடிச்சி கிளாம்பாக்கம் போங்க. கிளாம்பாக்கத்தில் பஸ் ஏறி விழுப்புரம் அல்லது நாகப்பட்டினம் அல்லது திருச்சி, மதுரை ஏதோ ஒரு ஊருக்கு போங்க. இறங்கி உங்கள் வேஷத்தை கலைச்சிருங்க, பாதுகாப்பு இருக்கக்கூடாது. போயிட்டு நான் தான் R N Ravi Tamil Nadu governor சொல்லி பாருங்கள். மக்கள் என்ன சொல்கிறாங்க தயவுசெய்து காது கொடுத்து கேளுங்க. உங்களை காப்பாற்றுவதற்கு தமிழ்நாடு போலீஸோ இல்லை தமிழ்நாடு அரசு அதிகாரிகளோ ஓடி வரணும், கலெக்டரோ ஓடி வரணும். ஏங்க படோபடத்தோடு போய் இறங்கி நீங்கள் அஃபிஷியலாக போய் இறங்கின பிறகு உங்களுக்கு வரவேற்பு கொடுக்குறதுக்கு, டான்ஸ் ஆடுறதுக்கு, கையாடுறதுக்கு, கொடி ஆடுறதுக்கு ஆயிரம் பேர் நிற்க வைப்பாங்க. அது பெருமையா? தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களும் என்ன வரவேற்கிறாங்க. இப்போ இது இதுதான் வந்து உங்களுடைய சிந்தனைனா உங்களை பார்த்து பரிதாபப்படுவதற்கு வேறு வழி இல்லை.
தமிழ் மொழியை மேம்படுத்த எந்த நடவடிக்கையும் எடுக்கல. தமிழ் பல்கலைக்கழகங்களில் பாரதியார் பெயரில் ஒரு இருக்கை கூட இல்லை. ஆனால் திராவிட தலைவர்களின் பெயரில் பதினைந்து இருக்கைகள் இருக்கின்றன. கருணாநிதி பெயரில் இரண்டு இருக்கைகள் உள்ளன. இது குறித்து துணைவேந்தர்களிடம் கேட்டால் அமைச்சர்களிடமிருந்து அச்சுறுத்தல்கள் வருகின்றனன்றார். அமைச்சர்கள்லாம் அச்சுறுத்தல் பண்ணி தான் துணைவேந்தர் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்குதா? அந்த அளவுக்கு துணைவேந்தர்கள் ஆட்பட்டிருக்காங்களா? இது இல்லாமல் தமிழ் பல்கலைக்கழகத்தில் ஐம்பது சதவீத ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருக்கின்றன அப்படின்றாரு. அந்த தமிழ் பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் எம்ஜிஆர் என்பதால் இன்றைய அரசு அந்த பல்கலைக்கழகத்தை முன்னேற்றுவதில் அக்கறை காட்டவில்லை.
அது ஒன்று சொல்லியிருக்காரு. அதாவது எம்ஜிஆர் நிறுவிய பல்கலைக்கழகத்தை அக்கறை காட்டவில்லை. அப்புறம் தமிழ் பல்கலைக்கழகங்கள் பாரதியார் பெயரில் ஒரு இருக்கை கூட இல்லை, ஆனால் திராவிட தலைவர் பெயரில் பதினஞ்சு இருக்கைகள் உள்ளன. அதுக்கு நான் சேர்த்து பதில் சொல்கிறேன். அதே நவம்பர் பதினேழு அதே தினமலரில் வந்த செய்தி தான் நான் படிக்கிறேன் வெளியூர் எடிஷனில். சர்ச்சையில் பேராசிரியர் முப்பத்தி ரெண்டு பேருக்கு நோட்டீஸ், நவம்பர் இருபதில் அறிக்கை அளிக்க கவர்னர் உத்தரவு. இது வெளியூரில் தினமலரில் வந்த செய்தி. என்ன? தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக விவகாரம். தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் நாற்பது பேராசிரியர்கள், இணை பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள் நியமனத்தில் முறைகேடு இருப்பதாக எழுந்த புகாரில் ஆசிரியர் கல்வி தகுதியை ஆய்வு செய்ய நிபுணர் குழு அமைக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் அதிமுக ஆட்சியில் அப்போ இருந்த கவர்னர்கிட்ட புகார் கொடுக்குறாங்க. இவர் வந்து எவ்வளோ நாள் ஆச்சு? மூணு வருஷம் ஆச்சு. ஆனால் மூணு வருஷத்துக்கு மேலாகி என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இவர் போன வாரம் போய் நீங்களாம் சிறப்பான ஆசிரியர்கள்னு சொல்லி வந்த கவர்னர் இவர். இவர் பல்கலைக்கழகத்தை பற்றி கவலைப்படுறா, தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தை பற்றி. ஏங்க புழுகிறதுக்கு ஒரு அளவு வேண்டாமா? இங்கே பாருங்கள், இவர் வந்த பிறகு பன்வாரிலால் புரோஹித் முப்பத்தி ரெண்டு பேர் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டது அப்போதைய கவர்னர் பன்வாரிலால் புரோஹித். அவரும் பாஜகவில் வந்த கவர்னர். இவர் வந்தார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் துணைவேந்தர் திருவள்ளுவர் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதற்கு பதிலாக அவங்களுக்கெல்லாம் வந்து யார் இந்த கவர்னரு அவங்களுக்கெல்லாம் வந்து மெட்டீரியலைஸ் பண்ணுறாரு, நீங்கள்லாம் வந்து நல்ல ஆசிரியர்கள் பாராட்டு கொடுக்குறார். அதுக்கப்புறமா சட்டவிரோத நியமனம் தொடர்பாக துணைவேந்தர் நடவடிக்கை எடுக்கவில்லை என்பது குறித்தும் விதிமுறைகளை மீறி அந்த ஆசிரியர் மீது தகுதிகான் பருவ நிறைவு வழங்கியதால் திருவள்ளுவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். யார்? இந்த கவர்னர் ரவியால் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். முதல்ல நீ தான் பாராட்டுற, அப்புறம் நீ தான் சஸ்பெண்ட் பண்ணுற, சரி ஓகே. இது விசாரணை தொடர்பாக நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்களை நியமிக்கிறார். இந்த நியமன முறைகேடு தொடர்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செப்டம்பர் ஒன்பதில் கவர்னர் ரவியிடம் அறிக்கை சமர்ப்பித்திருக்கிறார்கள். யார்? நீதிபதி தலைமையிலான குழு. என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இந்த தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் முறைகேடு நடந்ததுன்னு சொல்லி செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஓய்வு பெற்ற நீதிபதி ஜெயச்சந்திரன் தலைமையிலான குழு உங்ககிட்ட அறிக்கை கொடுத்தாங்க. ஏன் நடவடிக்கை எடுத்தீங்க? நீங்கள் தானே துணைவேந்தர், நீங்கள் துணைவேந்தர் நியமிக்கிறீங்க, நீங்கள் தானே அப்பாயிண்ட் பண்ணுறீங்க, நீங்கள் தானே நிர்வாகம் பண்ணுறீங்க பல்கலைக்கழகத்தை. என்ன பண்ணீங்க? இந்த பித்தலாட்ட வேலையெல்லாம் விட்டுட்டு ஒழுக்கமாக சாப்பிட்டுக்கிட்டு கையெழுத்து போட்டு சொகுசாக இருங்க. அப்புறம் இதுக்கு வரேன். பாரதியார் பெயரில் இருக்கை இல்லை.
திராவிட தலைவர்கள் மீது பத்தொன்பது இருக்கு இருக்கிறது. சரி, உங்களுக்கு பல்கலைக்கழகம் இல்லைன்னு யாருக்கா தெரியுமா உங்களுக்கு? சொல்கிறார் எம்ஜிஆர் ஆரம்பித்தார்னு. கோயம்புத்தூரில் பாரதியார் பல்கலைக்கழகம் யார் ஆரம்பித்தது? பாரதியார் பெயரிலே பல்கலைக்கழகம் அமைத்தது திராவிட ஆட்சியாளர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று எம்ஜிஆர் ஆட்சி காலம் உண்டா இல்லையா? அப்போது பல்கலைக்கழகம் அமைத்த திராவிட ஆட்சியாளர்களுக்கு ஒரு இருக்கை அமைக்க மாட்டாங்களா? அதுவும் புழுகு. நான் சொல்கிறேன் உங்களுக்கு, நான் என்ன என்னன்னு சொல்கிறேன். பாரதியார் பல்கலைக்கழகம் பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் பாரதியார் பல்கலைக்கழக சட்டம் என்ற அதிகாரத்தின்படி பாரதியார் பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் கோவையில் தொடங்கப்பட்டது. இது சென்னை பல்கலைக்கழகத்தின் கோயம்புத்தூர் முதுகலை மையத்திலிருந்து உருவானது. பல்கலைக்கழக மானியக் குழுவால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் அங்கீகரிக்கப்பட்டது. அப்போது உத்தரவு போட்டு எண்பத்தி ரெண்டில் தொடங்கி எண்பத்தஞ்சால் யூஜிசியால் அங்கீகரிக்கப்பட்டது. இது கூட தெரியாமல் எதுக்கு நீங்கள் பேசுகிறீங்கன்னு தெரியல. சரி, இதில் பாரதியார் பேரில் காணி நிலம் என்ற பெயரில் பாரதியாருடைய இருக்கை இருக்கிறது. இதை எழுதி கொடுத்தோம், சரியாக எழுதி கொடுக்கல, அதை படிச்சுட்டு உளறீங்க. பாரதியார் பெயரில் பல்கலைக்கழகம் இருக்கிறது, அதே பல்கலைக்கழகத்தில் காணி நிலம் என்ற பெயரில் பாரதியார் பெயரில் இருக்கை இருக்கிறது. காணி நிலம் யாருடைய வார்த்தை? பாரதியாரோட வார்த்தை. அப்போ இருக்கா இல்லையா? ஏன் உங்களுக்கு எரிச்சல் பொறிச்சல்னா, அதே பாரதியார் பல்கலைக்கழகத்தில் கால்டுவெல் என்ற பெயரில் ஒரு இருக்கு இருக்கிறது. உடனே அதை எடுத்து கொடுத்துருக்காங்க. சார், பாரதியார் பல்கலை கால்டுவெல் பெயரில் ஒரு இருக்கு இருக்குது, சேர் இருக்குது பாருங்கன்னு. ஏன் கால்டுவெல்லை கொண்டாடுறீங்க? ஏங்க, மொழியையும் இலக்கணத்தையும் ஆராய்ச்சி செய்து திராவிட குடும்பங்களின் மூத்த மொழி தமிழ் மொழி என்று சொன்னவன் கால்டுவெல். அவனை கொண்டாடுவதற்காக ஒரு இருக்கை அமைக்கப்பட்டது. உங்களுக்கு என்ன பொச்சரிப்பு, பொல்லாப்பு, என்ன பிரச்சனை உங்களுக்கு? அவனை அதனால தான் ஐரோப்பிய சிந்தனைகளால் உருவாக்கப்பட்டது திராவிட சிந்தனை. உங்களுக்கு முதல்ல சொன்னோம்ல, இது ஐரோப்பிய சிந்தனைங்கிறாரு. அடடா, தேசிய கீதம் கூட படிக்கல, எப்படி தான் நீங்கள் பாஸ் பண்ணீங்க? உங்கள் ஐபிஎஸ் வந்து வெரிஃபை பண்ணணும் போல தெரியுது. சரி, அந்த கால்டுவெல் ஏன் கொண்டாடுறான்? மொழி யாப்பிலக்கணத்தை அவர் ஆராய்ச்சி சொன்னதால் கொண்டாடுகிறோம். தமிழ்நாட்டுக்கு நீங்கள் நன்மை செய்தால் உங்களை தமிழர்கள் கொண்டாடுவார்கள். அவன் வெள்ளைக்காரன் கொடுமைப்படுத்தினா அவனை எதிர்த்து போராடினதும் தமிழ்நாட்டு மக்கள் அதிகமாக. சாதாரண மக்கள், உங்களை வட இந்தியா மாதிரி கிடையாது, தென்னிந்தியாவில் போராட்டம் மாதிரிலாம் சாதாரண போராட்டம் கிடையாது. வெள்ளைக்காரன் கொடுமைப்படுத்தினாலும் போராடுகிற, அதை எதிர்த்து குரல் கொடுக்கிற துணிச்சல் தமிழர்களுக்கு எப்போதும் உண்டு. அதே நேரத்தில் அவன் வெள்ளைக்கார பிரபு நன்மை செய்தால், தமிழ்நாட்டுக்கு நன்மை செய்தால் அவனை கொண்டாடுகிற பண்பும் கலாச்சாரமும் கொண்டவர்கள் தான் தமிழர்கள். பென்னி குயிக்கு யாரு? அவனுக்கு எதுக்கு பொங்கல் வைக்கணும்? அவனுக்கு எதுக்கு சிலை வைக்கணும்? தமிழ்நாட்டுக்கு ஒரு அணையை கட்டினான், சொந்த காசில் கட்டினாங்க. சொந்த காசில் கட்டின அந்த பென்னி குயிக்கை தமிழ்நாட்டு மக்கள் இன்று வரை பொங்கல் வைத்து கொண்டாடுகிறார்கள். ரிப்பன் எங்கள் அப்பன் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் சொன்னாங்க?
ரிப்பன் பில்டிங் கட்டு போனாங்க. அவன் எங்கே நாங்கள் பேர் வந்து ரிப்பன் தமிழ்நாடு ஆட்சியாளர்கள் மாறிய பிறகு, சுதந்திரம் வந்த பிறகு காங்கிரஸ் ஆட்சி இருந்ததில் ஏன் பெயர் மாற்றலை? அப்படி ஒரு கட்டடத்தை, ஒரு கட்டடக்கலையை பறைசாற்றுகிற அளவில் ஒரு கட்டடம் கட்டப்படுகிறது, அதுக்கு ரிப்பன் என்ற பெயர் வைக்கப்படுகிறது. ஏன் மாற்றலை? எத்தனையோ வெள்ளைக்காரன் பேர், ரோடு பேர் மாறிடுச்சு. மவுண்ட் ரோடு வந்து அண்ணா சாலைன்னு மாறிடுச்சு. அப்போ ஏன் அது பேர் மாறல? அந்த கட்டடக்கலை தமிழ்நாட்டுக்கு அவ்வளோ பெரிய ஒரு கட்டடத்தை கொடுத்துட்டு போனான். தமிழ்நாட்டுக்கு நன்மை செய்தால் நீங்கள் கொண்டாடப்படுவீர்கள். தயவுசெய்து உங்களுக்கு ஃபைல் இருந்தால் கையெழுத்து போடுங்க. இன்னும் பல உதாரணம் சொல்ல முடியும். ரஜினிகாந்த் கொண்டாடுறோமா இல்லையா? பிறப்பால் மராட்டியர், வளர்ப்பால் கர்நாடக மண்ணை சேர்ந்தவர். தமிழ்நாட்டில் சூப்பர் ஸ்டார்னு வச்சு கொண்டாடல. தமிழ்நாட்டில் ஒரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு ஒரு பெரிய வருவாய் ஈட்டி தருகிற நபராக இன்னும் இருக்கிறார். ஏன் கொண்டாடுறோம்? முதல்ல ஆர்எஸ்எஸ் ரவிக்கு என்ன உண்மை, இதில் இருக்கிற புரிதல் என்ன, இதெல்லாம் தெரியாமல் பேசினார்னா அவர் தான் அசிங்கப்பட போகிறார். நீங்கள் பார்ட் டூ வரும்போது பார்ட் டூ இன்டர்வியூ இருக்குது நமக்கு.
தமிழ்நாட்டில் பாதுகாப்பு பிரச்சனைகள் இருக்குது. இங்கே தேச விரோத சிந்தனைகளும் பயங்கரவாத போக்கும் நிலவுகின்றன. இதை செய்வோர் எவ்வித நடவடிக்கைகளையும் சந்திக்காமல் வலம் வருகின்றனர். என்ஐஏ அவ்வப்போது நடவடிக்கை எடுத்து வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு பாதுகாப்புக்கான பிரச்சனை, இந்த மாதிரி செய்கிறவங்க வந்து எந்தவித நடவடிக்கைகளும் உள்ளாகாமல் வலம் வருது அப்படின்றது வந்து மிகப்பெரிய சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்றதை வந்து பிரதிபலித்திருக்கிறார்.
சட்டம் ஒழுங்குக்கு சவால் விடுகிறது விஷயம் இல்லை. நிறைய நீங்கள் சொன்ன வார்த்தையில் கடுமையான வார்த்தை. தமிழகத்தில் பாதுகாப்பு பிரச்சனைகள் உள்ளன. இங்கு தேச விரோத சிந்தனைகளும் பயங்கரவாத போக்கும் நிலவுகின்றன. சாதாரண குற்றச்சாட்டு இல்லைங்க, ஒரு யூடியூபராக இல்லை. நான் கேட்குறேன், கீழே பார்த்தீங்கன்னா இன்னொரு லைன் சொல்கிறாரு, இதை செய்வோர் எவ்வித நடவடிக்கைகளையும் சந்திக்காமல் வலம் வருகிறார்கள். இந்த மாதிரி ஒரு பயங்கரவாத தேச விரோத விஷயங்களை செய்பவர்கள் ஜாலியாக இருக்காங்க. என்ஐஏ அவ்வப்போது நடவடிக்கை எடுத்து வருகிறது. என்ன புரோடா, கோவை பாம் பிளாஸ்ட் நடந்த எத்தனை தொண்ணூத்தெட்டில் நடந்ததுங்க. இப்போ அபுபக்கர் சித்திக் யார் பிடிச்சது? தமிழ்நாடு போலீஸா என்ஐஏவா? எத்தனை வருஷம்? கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள் நெருங்குகிற வேளையில் தமிழ்நாடு போலீஸ் எப்படி பிடிச்சாங்க? யார் பாராட்டினது? எப்படி நீங்கள் பேசுறீங்க புருடா வர்றீங்க என்ஐஏ பிடிச்சதுன்னு? சரி, அதை விடுங்க. சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்றீங்களா, லாண்ட் ஆர்டர் சரியில்லை. உங்களுடைய மகள் திருமணம் எங்கே நடந்தது? குழு குழு ஊட்டியில். உங்களுக்கு சொந்த ஊர் எது? பீகார். பாட்னாவில் படிச்சிங்க, பாட்னாவில் தான் இருந்தீங்க. அப்புறம் ஐபிஎஸ் ஆன பிறகு டெல்லி வந்து கேரளா கேடரு டெல்லி வந்தீங்க. சரி, ஏன் உங்கள் வீட்டு கல்யாணத்தை பாட்னாவில் நடத்த வேண்டியதானே, டெல்லி நடத்த வேண்டியதானே? சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னா உங்கள் மகள் கல்யாணத்தை மூன்று நாட்கள் ஊட்டியில், குழு குழு ஊட்டியில் நடத்தியது யார்? உங்கள் சொந்தக்காரங்க டெல்லி, பீகாரு, பீகார் பக்கத்தில் இருக்கிற உத்தரகாண்டு எல்லாரையும் கூப்பிட்டு கல்யாணத்துக்கு வர வச்ச நபர் யார்? மூணு வேளை மூணு நாள் நல்லா சாப்பிட்டாங்களே திருப்தியா? உங்கள் குடும்பம் ஊட்டியில் யார் வேலை பார்த்தது?
அதுக்கு ஜீப்பு, காரு, டெம்போ, பெட்ரோல் போட்டது யாரு? டீசல் போட்டது யாரு? அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தது யாரு? உங்கள் மகள் கல்யாணத்தை பீகார் பாட்னாவில் நடத்தி விட்டு வந்து இதை பேசியிருந்தீங்கன்னா உண்மையிலே அவர் பொண்ணு கல்யாணத்தை நடத்த முடியல பாங்க, பயந்து போய் நடத்தினாருன்னு பேசலாம். உன் பொண்ணு கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு ஊட்டியில் நடத்துவ, சட்ட விரோதம் இருக்குது, பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, கதை விடுற. நீ எல்லாம் மனுஷனாயா? நீ நீ உப்பு போட்டு தான் சாப்பிட்றியா? வருத்தமாக இருக்குது. நான் ஒருமையில் பேச வெக்கப்படுறேன். ஒரு பத்திரிகையாளனாக உன்னை பார்த்து ஒருமையில் பேசுவதற்கு எனக்கு அசிங்கமாக இருக்கிறது. இதை விட பச்சையாக சொல்லலாம், பிபின் ராவத் யார் அவர்? ஒரு முப்படை தளபதி. ஊட்டியில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வர்றார், கான்ஃபரன்ஸுக்கு. குன்னூர் கோயம்புத்தூரில் இறங்கி ஹெலிகாப்டரில் போகிறார். குன்னூரில் ஹெலிகாப்டர் கிராஷில் ஹெலிகாப்டர் விபத்தில் கீழே வந்து இறந்து போயிடுறார். அந்த பிபின் ராவத் இறந்ததும் சென்னையிலிருந்து ஓடி போனார் முதலமைச்சர் ஸ்டாலின். அந்த உடல் எடுக்கும் வரை அங்கே இருந்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். உடல் எடுத்து கோயம்புத்தூரில் சிறப்பு விமானத்தில் அனுப்பும் வரை அங்கே இருந்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். ஏன் எத்தனை முறை முதலமைச்சர் ஸ்டாலின் முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லி உங்களுக்கு கேட்கலாம், எரிச்சல் வரலாம், பார்க்குறவங்களுக்கு எரிச்சல் வரும். முப்படை தளபதிங்க இறந்து போனது ஹெலிகாப்டர் விபத்தில். இந்த ஆர்எஸ்எஸ் ரவி எங்க இருந்தார் சொல்லுங்க பார்ப்போம். திருச்சியில் பாரதிதாசன் பல்கலைக்கழக விழாவில் இருக்கார். சென்னையிலிருந்து விமானம் பிடித்து கோயம்புத்தூர் செல்வது எளிதா? திருச்சியிலிருந்து கார் எடுத்துக்கிட்டு இல்லை ஸ்பெஷல் ஃப்ளைட் எடுத்துக்கிட்டு கோயம்புத்தூர் போகிறது எளிதா? ஏன் நீங்கள் போல? முப்படை தளபதிக்கு போல நீங்கள் தேசப்பற்று நாட்டுப்பற்று பற்றி நீங்கள் கதை விட்டுக்கிறீங்க. பல்கலைக்கழக விழா முடிஞ்சு அங்கே ஒரு ஃபோட்டோ வச்சு மலர் வளையம் வச்சவர் தான் யார்? நம்ம ஆர்எஸ்எஸ் ரவி. ஏங்க உங்களுக்கு நாட்டுப்பற்று இருக்கா? முதலமைச்சர் ஸ்டாலின் நாட்டுப்பற்று இருக்கா? இதை விட ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். அந்த உடலை அந்த இடத்திலிருந்து தேடி எடுத்து வாகனத்தில் ஏற்றி கொண்டு வருகிறார்கள். அந்த குன்னூர்லேருந்து கோவை வரும் வரை தமிழ்நாட்டு மக்கள் பிபின் ராவத் எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த அந்த பக்கத்தில் பத்தமடை, காரமடை எல்லா வில்லேஜிலேருந்து பூ எடுத்து போட்டாங்க. எல்லா வில்லேஜ் மேட்டுப்பாளையம் வரை பூ எடுத்து, கோயம்புத்தூர் வரைக்கும் பூ எடுத்து போட்டாங்க. தமிழ்நாட்டு மக்கள் தேச நலனுக்கு எதிர்னு நான் சொல்கிறேன். நீங்கள் தேசத்தை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கிறதா? எத்தனை அன்பு இருந்தால் இங்கே வந்து இறந்து போய்விட்டார். அவருக்கு வந்து பூ தெளித்து அவர் வந்து வழி அனுப்புகிறாங்க. முதலமைச்சர் இருந்தாருங்க. நீங்கள் ஓடி போய் மலர் நீங்கள் மலர் வளையம் வச்சிங்களா? நீங்கள் அங்கே போய் ரெண்டு எட்டு பல்கலைக்கழக விழாலேருந்து பக்கத்தில் படம் வச்சு பூஜை போட்டவர் நீங்கள். உங்களுக்கு தேசப்பற்று, முப்படை தளபதிக்கு நீங்கள் காட்டுற மரியாதை.
மொத்தம் டுபாகூர். சரி, நான் இப்படி முடிச்சிடுறேன். தமிழ்நாட்டில் பாதுகாப்பு பிரச்சனை, தேச விரோத சிந்தனை, ரெண்டு தான் விஷயம். ஒரு போலி யூடியூபர் மாதிரி பேசி தப்பிச்சு போகக்கூடாது. தமிழ்நாட்டில் பீகாரிகள் அச்சுறுத்தப்படுகிறார்கள், இங்கே வாழ முடியல, வேறு மொழி பேச முடியும்னு சொன்னீங்களே, அப்போ ரெண்டு விஷயம்தான். தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை, தமிழ்நாட்டில் தேச விரோத சக்திகள் ஊடுருவி விட்டன. இங்கே வந்து இந்தியாவில் இருக்கிற மாநிலத்தில் தமிழ்நாடு மோசமான என்னென்னா, நீங்கள் கவர்னர்னா நியாயமான ஒன்று செய்யணும், உள்துறைக்கு ஒரு ரிப்போர்ட் பண்ணணும். தமிழ்நாடு அரசை டிஸ்மிஸ் செய்யுங்க, தமிழ்நாடு அரசை டிஸ்மிஸ் செய்யுங்கள் என்று ஆர்எஸ்எஸ் ரவி ஒரு ரிப்போர்ட்டை மத்திய உள் உள்துறைக்கு அனுப்பணும். இல்லையா? இந்த மாதிரி தப்பு தப்பாக பேசுனதுக்கு ஒரு நார்த் இந்தியாவில் பேசின யூடியூபரை கைது பண்ணீங்களே எஃப்ஐஆர் போட்டு. அப்போது தமிழ்நாடு அரசுக்கு, திமுக அரசுக்கு திராணியும் திம்மும் இருந்தால், தைரியம் இருந்தால் கவர்னர் மேலே எஃப்ஐஆர் பண்ணணும். ரெண்டு தான் வாய்ப்பு. ஒன்று, கவர்னர் ரவி சொன்னது உண்மையாக இருந்தால் அவர் ரிப்போர்ட் அனுப்பி தமிழ்நாடு அரசை டிஸ்மிஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசுக்கு தெம்பு இருந்தால் நீ பேசுறது தப்புன்னு இவர் மேலே எஃப்ஐஆர் போடுங்க. ரெண்டு தான். கடைசியாக நான் இது முடிச்சார். ஆர்எஸ்எஸ் ரவி ஏன்னா இது வந்து உண்மையிலே ஒரு கவர்னர் கிடையாது. அந்த இயக்கத்தை அப்படியே ஆறத்தழுவி கொண்டாடி கொண்டிருக்கிற ஒரு நபர். அதனால தான் அவருக்கு இந்த மாதிரி சிந்தனை வருகிறது. பேசாமல் கவர்னர் வந்து விலகி பாஜகவில் சேர்ந்து தமிழ்நாட்டில் பிரச்சாரம் செய்யுங்க. Annamalai யோட சிறப்பாக பிரச்சாரம் செய்வதற்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. தயவு செய்து நீங்கள் பிரச்சாரம் பண்ணுங்க. பாஜக அனுபவிக்கிற அந்த வேதனை வலி பின்னாடி தெரியும்.
நன்றி.
நன்றி.